வணக்கம் காதல் கண்ணாடி மாதிரி அதை கவனமா அந்த உண்மையை நம்ம கண்ணு முன்னாடி காப்பாத்து வந்திருக்கும் காந்தி கண்ணாடி சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு வந்திருக்கும் நடிகர் பாலா நமிதா பாலாஜி சக்திவேல் அர்ச்சனா இவர்களின் நடிப்பு நம்ம மனசுல கண்ணாடி போல பிரதிபலிக்குது வாங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு விரிவா பார்க்கலாம் கதை அப்படின்னு பார்த்தோம்னா பணம் ஒரு சாதாரண குடும்பத்தின் காதல் ஆசை போராட்டத்தை சொல்லுது அதை நிறைவேற்றுவதற்கான அவசர போராட்டமே கதை பாலாவின் பணத்தாசை மத்திய அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அந்த தம்பதியின் உணர்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து கதை நகருது இறுதியில் ஆசை நிறைவேறுகிறதா அல்லது சிதறியதா என்பதே கிளைமேக்ஸ் பாலா முதல் படம்னாலும் கனமான நெகட்டிவ் ஷேட் கதாபாத்திரத்தை நிஜமாவே எடுத்து காட்டியிருக்கிறாரு மனம் மாறும் காட்சிகளில் ரொம்ப யதார்த்தமா இருக்குது கிருஷ்ணமூர்த்தி அழகு பிளஸ் ஆக்டிங் பேலன்ஸ் சரியா வச்சிருக்காங்க பாலாஜி சக்திவேல் அண்ட் அர்ச்சனா இரண்டு பேரும் நேச்சுரல் ஆக்டிங் எமோஷனல் போட்டு காட்டியிருக்காங்க சைடு கேரக்டர்ஸ்ல ஜீவா சுப்பிரமணியம் ஆராத்யா ரித்து சாரா அமுதவாணன் மனோஜ் பிரபு மதன் எல்லோரும் கதையினுடைய ருசியை கெடுக்காம சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அடுத்ததா ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா உணர்ச்சி சீன்ஸ்ல நேச்சுரல் லைட்டிங் ஃபேமிலி எமோஷன்ஸ் கேப்சர் பண்ண காட்சியிலலாம் க்ளோஸ் அப் ஷாட்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு சில இடங்கள்ல ஃப்ரேமிங் ஸ்லோவா இருந்தாலும் ஓவரால் ஃபீலுக்கு மேட்ச் ஆகுது அடுத்ததா இசை விவேக் மெர்வின் அண்ட் யுவன் சங்கர் ராஜா சாங்ஸ் ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளா இருக்கு ஓவர் கிளாமர் இல்ல பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிளைமேக்ஸ்ல உண்மையிலேயே கூஸ் பம்ஸ் தரும் யுவன் குரலில் வரும் பாடல் படம் முழுவதும் நம்ம மனசுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் அடுத்ததா எடிட்டிங் கதை ஃபுளோவுக்கு சுமாரா மேட்ச் பண்ணினாலும் சில இடங்கள்ல டிராக் ஃபீல் தருது ரன் டைம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருந்தா இன்னும் என்கேஜிங்கா இருந்திருக்கும் இயக்கம்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் ஆனாலும் எமோஷனல் ஸ்டோரி டெல்லிங்ல நல்ல அட்டம் வயதான தம்பதியின் காதலை ரியாலிஸ்டிக்கா கையாண்டிருக்காரு சில காட்சிகள்ல யூகிக்க முடிவது பலவீனம் ஆனா கிளைமேக்ஸ் இம்பாக்ட் காம்பன்சேட் பண்ணுது ப்ரொடக்ஷன் பார்த்தோம்னா பெரிய பட்ஜெட் இல்லாம டீசெண்டா எக்ஸிகியூஷன் பண்ணிருக்காங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் கரெக்ட் பண்ணும் ஃபீல் குட்